வணக்கம் நண்பர்களே. ஒன்றாக நடித்து திருமணம் செய்து கொண்ட நடிகர் நடிகைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது நிறைய நடிகர் நடிகர் நடிகைகள் ஒன்றா நடிச்சிருப்பாங்க, அவங்க கல்யாணம் முடிச்சிருப்பாங்க. சிலவங்க கண்டினியூவாக சந்தோஷமாக வாழ்வாங்க, சிலவங்க விவாகரத்து பண்ணியிருப்பாங்க. எந்தெந்த நடிகர்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். முதலாவது பார்க்க போகிறது மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் மற்றும் ஜானகி. இவங்க மருதநாட்டு இளவரசி, நாம், ராஜமுக்தி, மோகினி ஆகிய நான்கு படங்களை சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அப்புறம் கல்யாணம் முடித்து ஒன்றா வாழ்ந்து பல வருடங்கள் ஒன்றா வாழ்ந்து இறந்து போனாங்க. அடுத்து ஜெமினி கணேசன் மற்றும் நடிகை சாவித்திரி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தது மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காங்க. இவங்களும் ஒன்றா பல வருடங்கள் வாழ்ந்து ரெண்டு பேருமே இப்போ இறந்து போயிட்டாங்க. அடுத்து விஜயகுமார் மற்றும் மஞ்சுளா. இவங்க ரெண்டு பேரும் நிறைய படங்களை சேர்ந்து நடிச்சிருக்காங்க. விஜயகுமாரோட இரண்டாவது மனைவி தான் மஞ்சுளா. இவங்க கல்யாணம் முடிஞ்சு அவங்களோட குடும்ப வாழ்க்கை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. இப்போ மஞ்சுளா இறந்து போயிட்டாங்க. அடுத்து கமலஹாசனின் முதல் மனைவி வாணி கணபதி. இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஒரு படத்தில் தான் சேர்ந்து நடித்தாங்க. அது அந்த படம் மேல்நாட்டு மருமகள். ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிட்டாங்க, விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்க. அடுத்து கமலஹாசனின் இரண்டாவது மனைவி சரிகா. இவங்க அதாவது டிக் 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 உட்பட நாலு படங்களை சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இவங்களும் விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்க. அடுத்து அஜித்குமார் மற்றும் சாலினி. இவங்க ஒரே ஒரு படம் அமர்க்களம் படத்தில் சேர்ந்து நடித்தாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் முடிச்சு சாலினி அதுக்கப்புறம் நடிக்கவே இல்லை. தல அஜித் வந்து தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்கிறாரு. அடுத்து சூர்யா மற்றும் ஜோதிகா. இவங்க ஏழு படங்கள் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. பூவெல்லாம் கேட்டுப்பார், உயிரிலே கலந்தது, காக்க காக்க, பேரழகன், மாயாவி, ஜூனார், சில்லுன்னு ஒரு காதல், இப்படி நிறைய ஏழு படங்கள் ஒன்றா நடிச்சிருக்காங்க. அவங்களோட திருமண லைஃப் நல்லபடியாக போயிட்டுருக்குது. அடுத்து ராம்கி மற்றும் நிரோசா. இவங்களும் ஜோடியாக நிறைய படங்கள் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. வெற்றிப்படிகள், மனி மனித ஜாதி, செந்தூரப்பூவே, இணைந்த கைகள், பறவைகள் பலவிதம், இப்படி நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. அடுத்து கார்த்திக் மற்றும் ராகினி. இவங்க ஒரே ஒரு படம் சோலை குயில்னு ஒரு படத்தில் மட்டும் ஜோடியாக சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அவங்களோட திருமண வாழ்க்கை நல்லபடியாக போயிட்டுருக்கு. அடுத்து ஆர்யா மற்றும் சாயிஷா. இவங்களும் ஒரே ஒரு படத்தில் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அடுத்து ஃபகத் பாசில் மற்றும் நஸ்ரியா. இவங்க மலையாள படங்கள் நிறைய படங்களை ஜோடியாக நடிச்சிருக்காங்க. பிரசன்னா மற்றும் ஸ்னேகா. இவங்களும் ஒரே ஒரு படத்தில் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. பாக்யராஜ் மற்றும் பூர்ணிமா. இவங்க ஒரு மூணு நாலு படங்களில் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து நாகார்ஜுனா மற்றும் அமலா தெலுங்கில் நிறைய படங்களை ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் கிருஷ்ணா மற்றும் சாயா சிங். இவங்களும் ஒரே ஒரு படத்தில் ஜோடியாக நடிச்சிருக்காங்க.
பார்த்திபன் மற்றும் சீதா, இவங்க புதிய பாதை படத்தில் மட்டும் ஜோடியை சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அடுத்து பிரதாப் போத்தன் மற்றும் ராதிகா, ராதிகாவோட ஃபஸ்ட்டு ஹஸ்பண்டு தான் பிரதாப் போத்தன். அப்புறம் வந்து ராதிகா மற்றும் சரத்குமார், ராதிகாவோட இரண்டாவது கணவர் சரத்குமார், இவங்களும் ஜோடியை சேர்ந்து நிறைய படத்தில் நடிச்சிருக்காங்க. அடுத்து நாக சைதன்யா மற்றும் சமந்தா, இவங்களும் ஒரு சில படங்கள் ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அப்புறம் ரஞ்சித் மற்றும் பிரியாராமன். இந்த லிஸ்ட்டில் ஏதாவது நட்சத்திர ஜோடிகள் பேர் விடுபட்டிருந்ததுன்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.